காவேரி கங்கா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இன்டர்வியூ போனேன், ஏதாவது வேலை கிடைச்சிதா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இல்லைக்கா, எனக்கு அந்த கம்பெனி பிடிக்கல, அதனால நான் அங்கே போகலை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிடி, ரிசப்ஷனிஸ்ட் வேலை நல்ல வேலை தானே, நீ தான் நல்லா பேசுவியே, அப்புறம் ஏன் உனக்கு அந்த வேலை வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இல்லைக்கா, எனக்கு அந்த கம்பெனி பிடிக்கல, நிறைய இடத்துல நான் ரெஸ்யூம் கொடுத்துருக்கேன், எனக்கு கால் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நான் ஜாபுக்கு போயிடுவேன்க்கா, வீட்டில் நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இப்படி பேசுகிற நீ, நீ கண்டிப்பாக வேலைக்கு போகணுன்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, உனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக போ அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஃபோன் வருது காவேரிக்கு. அப்படியே பார்க்குறாங்க, என்ன இது புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் மேடம், நீங்கள் வந்துட்டு ரெஸ்யூம் அனுப்பியிருக்கீங்கல்ல, ஜாப் வேக்கன்சி இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, வரீங்களா, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ ஓகே, நான் வரேன், நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடி யோசிச்சுட்டே இருக்க? இல்லைக்கா, இன்டர்வியூ நான் போய் அட்டன் பண்ணணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிடி, நீ சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கங்கா எழுந்து போகிறாங்க. ஆனால் காவேரி மட்டும் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. யார் இது மேடம் மேடம்னு இத்தனை வாட்டி கூப்பிடுறாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. விஜய் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து ஃபோன் பேசினவர் கிட்ட வராரு. என்ன நீங்கள் சொன்ன மாதிரி காவேரி கிட்ட கரெக்டாக எல்லாமே சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், உன்னை என்ன சொல்ல சொன்னேன், ஆரோக்கியராஜன் தானே சொல்ல சொன்னேன், எதுக்காக தினேஷ்னு பேரை மாற்றி சொன்னேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆரோக்கியராஜன்ற பேர் மறந்துடுச்சு, அதனால தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், உன் பேரை காவேரி கேட்டோன்னே அப்படியே ஒளர்ற, எதுக்கு ஒளர்ற, இப்போ காவேரிக்கு சந்தேகம் வந்துடும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ள காவேரியை ஃபோன் பண்ணுறாங்க. ஆ காவே அவங்க தான் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அட்டன் பண்ணி பேசு, தினேஷ்னு பேர் சொல்லு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்க அன்வர், நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், உங்கள் விஜய் கிட்ட சொல்லுங்கள், எனக்கு வேலை கிடச்சிடுச்சு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஐயோ சார், அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அன்வர் சொல்கிறாரு. எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும், நீ தான் சொதப்பி வச்சிட்டல்ல, நீ தான் ஒளறி ஒளறி பேசுனா பின்ன அவளுக்கு டவுட் வராமல் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவப்படுறாரு. ஐயோ கடவுளே, ஒன்றை வச்சு நான் பண்ண பாரு அப்படின்னு விஜய்க்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது. இனிமேல் நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. இவர் எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. பால் காசுறாங்க. பால் காசும் போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அங்கே நிவின், யமுனா எல்லாருமே இருக்காங்க. பால் காசிட்டோன்னே அப்பா இப்போதான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா, நீ எங்கள் வீட்டில் இருக்கும் போது உனக்கு சந்தோஷமே இல்லையாம்மா, இந்த வீட்டுக்கு வந்தோடனே தான் அப்படி சந்தோஷமா இருக்கு, நீ அப்படியே ஒரு மாதிரி பொலிவாக இருக்கம்மா, நீ பிரைட்டாக இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. என்னடி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இல்லை, அது பழைய சாரதாவை பார்த்த மாதிரி இருக்குமா அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. என்னடி பழைய சாரதாலாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்க மாதிரி வராது இல்லை அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இருக்கிறதுலே உருப்படியாக நீ செஞ்ச வேலை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. குமரன் கிட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா, என்னை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. நிவினும் பக்கத்தில் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காரு.
இங்கே பாருங்க, உங்களை கலாய்க்கிறதுக்கு நேரங்காலம்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சாரதா சொல்கிறாங்க, இல்லை அந்த வீடு வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருந்தது, இது கொஞ்சம் தூரமாக இருக்குது. நர்மதாவுக்கு ஸ்கூலுக்கு போக கூட இன்னும் கொஞ்சம் பதினஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும் போல இருக்கே, எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்ன மாமா எல்லா பொறுப்பையும் நீங்களே ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறீங்க, நாங்கள்லாம் இருக்கோம்ல, எல்லாரும் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் வேலைக்கெல்லாம் போக போகிறதுக்கு கிடையாது, நான் வந்து அப்பள பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன். அம்மா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. சாரதா அமைதியாக இருக்காங்க. இங்கே பாருமா, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு. ஆமாம் விளம்பரம் பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு சொன்னீங்க, கடைசியில் அந்த அப்பள இது எதுவுமே பண்ணல, இப்போ நான் கடைக்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. சரிம்மா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது பணம் வேணும்னா கூட என்கிட்ட கேளுங்க, எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நானும் செய்கிறேன், எனக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. அப்படியே பாட்டி முழிக்கிறாங்க. என்ன பாட்டி உனக்கு புரியலையா, பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. சரிப்பா சரிப்பா, நீ சொன்னதே எங்களுக்கு பெருமையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் யமுனா ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே போகிறாரு. பக்கத்தில் உட்காந்துட்டு யமுனா சொல்கிறாங்க, என்னங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, எங்கள் குடும்பத்தை உங்கள் குடும்பம் மாதிரி நீங்கள் நினச்சி பேசுனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் வந்து உங்கள் வீட்டுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது, அதனால தான் நான் செய்கிறேன்னு சொன்னேன். ஆனால் நான் உன்னை பொண்டாட்டியாக ஏற்றுக்கிறேன்லாம் நான் சொல்லவே இல்லை, புரியுதா? இப்போ வரைக்கும் நான் அப்படி நினைக்கவே இல்லை அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஏங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் உங்களை புருஷனாக தான் பார்க்குறேன், என் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னோட பழைய பொருளாக எடுக்கிறது எடுத்து பார்க்கறது, இனிமேல் இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்காத, தயவு செய்து வச்சுக்காத அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. என்ன என்ன புருஷன் நான் பொண்டாட்டி எடுத்து பார்க்க எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, எந்த உரிமையும் எனக்கு உனக்கு கிடையாது, நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணதால தான் இப்போ பாரு காவேரி விஜய் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்காங்க, அதுக்கு காரணமே நான் தான் சொல்லிட்டு என்னோட மனசாட்சி அப்படியே உறுத்துது, எனக்கு அவ்வளோ கோவம் வருது, எல்லாத்துக்குமே காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக திட்டுறாரு. இல்லைங்க நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு நான் நிம்மதியை கொடுத்துருக்கல, அதே நிம்மதி எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அவர் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ஒரு மாதிரி கோவமாக பேசிக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அப்பள பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. கிச்சனில் வந்துட்டு எல்லா பொருளும் எடுத்து வைக்கிறாங்க, கூட சாரதாவும் எடுத்து வைக்கிறாங்க. அம்மா இந்த பொருள் எங்கே வைக்கணுமா, இந்த பொருள் எங்கே வைக்கணும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. என்னடி எல்லாம் நானே பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி மூஞ்ச காமிச்சிட்டே இருக்காங்க. என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, என்னை இப்படி திட்டிகிட்டே இருக்க, ஏம்மா இப்படி பண்ணுற, ஏம்மா என்கிட்ட நீ பேச மாட்ற? அம்மா உன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்கவே முடியாதும்மா, ஏம்மா ஏம்மா இப்படிலாம் பண்ணுற, நான் செஞ்சது தப்பு தாம்மா, இனிமேல் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ செஞ்ச வரைக்கும் போதும், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்க தெரியுமா, என்னை கேட்டால் பண்ண, எதுக்காக நீ இப்படி பண்ண, இன்னைக்கு உன் வாழ்க்கையாக அழிஞ்சு போய் ஒன்றுமே இல்லாமல் நின்றுட்டு இருக்க, இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா நான் தெரியாமல் பண்ணிட்டேம்மா, இனிமேல் நான் பண்ண மாட்டேன், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி சத்தியம் பண்ணு, இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த முடிவும் நீ எடுக்கக்கூடாது, நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காவேரி சத்தியம் பண்ணுறாங்க.
சத்தியம் பண்ணும்போது அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு, சத்தியம் பண்ணியிருக்க, இனிமேல் மீறக்கூடாது, புரியுதா? நான் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் அப்படியே கேட்குறேம்மா, வேற எதுவும் நான் பண்ண மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பளம் பண்ணலாமா, கண்டிப்பாக அது நல்லா வருமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிடி பண்ணலாம், நீ என்ன சொல்கிறியோ அதே மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் யோசிச்சுட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம், எப்படி காவேரியை வேலைக்கு வர வைக்கிறது, ஒன்றுமே புரியலையே. நாம் ஒரு ஆளை செட் பண்ணி பேசினா கூட கரெக்டாக காவேரி கண்டுபிடிச்சிட்டா, அதுவும் ஒன்றும் இல்லாமல் போச்சு. இப்போ எப்படியாவது காவேரியை வந்துட்டு வேலைக்கு வர வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு மாதிரி பயங்கர டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காரு. காவேரி கிட்ட சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன்கிட்ட நான் சத்தியம் வாங்கினதுனால என்னை உனக்கு கொடுமைக்காரி மாதிரி கூட தோணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லைம்மா, எனக்கு அப்படிலாம் தோணவே இல்லைம்மா, என் மேலே இருக்க பாசத்தை தான் நீ கோவமாக காட்டுறன்னு எனக்கு தெரியுமா, கண்டிப்பாக நான் அப்படி நினைக்கவே மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிடி, ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பளம் பண்ணலாம் சரியா, நல்லா போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா உனக்கு தான் சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணுவேன் இல்லைம்மா, நீ பண்ணுமா நான் பார்த்துக்கிறேன். நான் எதுக்காகம்மா வெளியே போய் வேலை கேட்கணும், எனக்கு அந்த மாதிரி வேலை செய்யவே பிடிக்கலம்மா, நம்ம பிஸ்னஸ் நான் டெவலப் பண்ணணும் தான்மா எனக்கு தோணுது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிடி, நல்ல ஐடியா தான். ஃபஸ்ட்டு நம்ம ஆர்வமாக பண்ணுறோம், அப்புறம் அதை விட்டுறோம். அப்படி இருக்கவே கூடாது. ஒரு வேலையை எடுத்தோன்னா எப்போவுமே நம்ம ஆர்வமாக செய்யணும், அப்போ தான் அதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. பாட்டியும் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், அவளும் நிறைய வாட்டி ஆர்வமாக பண்ணுறா, ஆனால் கடைசியில் அவளே விட்டுறா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்ன குறை சொல்கிறதுலையே குறியாக இருங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் சாதாரணமாக தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. காவேரியை பற்றியே நினச்சிட்டு இருக்காரு, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்காக காவேரி என்னை விட்டுட்டு போனேன், என் மனசு முழுக்க நீ தானே காவேரி இருக்க, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா, உன் ஞாபகமாகவே இருக்கு, என்னால் எந்த வேலையுமே செய்யவே முடியல, உன்னை பார்த்து பேசினா கூட எங்கள் அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போயிடுற. நீ நான் தாலி கட்டின பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி, என் பொண்டை என் பொண்டாட்டி கூட எனக்கு பேச உரிமை இல்லையா, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? நான் பண்ணது தப்பு தான், பெரிய தப்பு தான், நான் விளையாட்டாக பண்ணது இவ்வளோ பெரிய விஷயமா முடியும் நான் நினச்ச கூட பார்க்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, நானும் உன்கிட்ட பேசினா உனக்கு அது புரியவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாரு காவேரி, கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே நான் பார்க்குற மாதிரி இருக்கணும், ஏதாவது ஒரு வேலை உனக்கு கொடுத்து நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், உன் பேச்சை நான் கேட்டுகிட்டே இருக்கணும். நான் உன் பேச்சை கேட்டுகிட்டே இருக்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? இப்போ யாருமே இல்லாத மாதிரி இருக்குது காவேரி, எனக்கு எல்லாரும் சுற்றி இருந்தால் கூட யாருமே இல்லாத மாதிரி இருக்குது. என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, எதுக்காக என்னை விட்டுட்டு போன, நீ எதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த, நீ என் கூட இருக்கும்போது எனக்கு அந்த வலி தெரியல, ஆனால் நீ என்னை விட்டுட்டு போன உடனே தான் அதோட வலி எனக்கு எல்லாமே தெரிஞ்சுது. இவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குமா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரிய வச்சவளே நீ தான். தயவு செய்து உன் மனசு மாறி எப்படியாவது என்கிட்ட வந்திருக்கா காவேரி. நான் ஏதாவது ஒரு வேலை கொடுக்கலான்னு நினச்சா கூட அந்த வேலையை கரெக்டாக கண்டுபிடிச்சி எனக்கு வேலை வேண்டான்னு சொல்லிடுறேன். இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே காவேரி. ஆனால் நான் உன்னை விட மாட்டேன், கண்டிப்பாக உன்னை நான் விட மாட்டேன். நீ எங்கே போனாலும் அங்கே கண்டிப்பாக நான் வருவேன்.
என் மனசு முழுக்க நீ தான் இருக்க. உன் மனசை மாற்றி உன் கூட வாழணும், அதுதான் அதுதான் என்னோட ஆசையே, வேற எதுவுமே கிடையாது. நீ என்னை விலகி விலகி போனா கூட நான் உன்னை விரும்பி விரும்பி தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காரு. காவேரியும் யோசிக்கிறாங்க. அப்பப்போ விஜயை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. இவர் எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆளெல்லாம் செட் பண்ணி வேற பேச வைக்கிறாரு. அப்போ இனிமேல் வேலைக்கே போகக்கூடாது, நம்ம அப்பள பிஸ்னஸ் தான் கண்டிப்பாக பண்ணணும்.